Hi friends, good morning. இன்றைக்கி காலையில் நம்ம டிஃபன் என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கி வீட்டில் யாரும் இல்லை, வெளியில் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால் இட்லி சுட்டு தோசை ஊற்றி சாம்பார் செஞ்சு சட்னி செஞ்சு சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம ஒரு 2 தோசை மட்டும் ஊற்றினா போதும். அதுக்கு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 கேரட்டு எடுத்து அரிஞ்சு வச்சுக்கிறோம். நல்லா அரிஞ்சு வச்சுட்டுமா, அரிஞ்சு வச்சுட்டு அதை ஒரு கிண்ணியில் போட்டு பாருங்க, ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறோம். அதுலேயே நான் இன்றைக்கி தான் இதை புதுசாக செய்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டேன். அதனால தான் உங்களுக்கும் சரி இது ஒரு பதிவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா போட்டு கிண்டிக்கிறோம். கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு, மிளகு பொடி கொஞ்சம், போட்டு நல்லா கிண்டிக்கிறோம். கிண்டிட்டு மாவு முன்னே தோசைக்கல்ல ஊற்றுறோம். அப்புறம் இதை அப்படியே போட்டெல்லாம் குழப்பி வச்சிருந்தது எவ்வளோ இதாக இருக்குங்க. வைக்கும் போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போதே. ஊற்றிட்டேன். இன்னொரு தோசைக்கு வரும். இன்னொரு 2 தோசை இல்லை, நான் இன்னொரு தோசை வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நல்லெண்ணெய் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு தோசை. செம்மையாக இருக்கும். அப்படியே வேவுது. வெந்த உடனே திருப்பி போட்டு இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. திருப்பி போடுறோம். எப்படி இருக்குது பாருங்கள் தோசை. இந்த பக்கம் வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயமும் வேகணுமல்ல, வெங்காயம் வேகட்டும். பாருங்கள், வெந்துருச்சு. இது ரெண்டாவது தோசை ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு தோசை போதும். நம்ம ஒண்டினா இருக்கும்போது நம்ம சாம்பார் தனியாக சட்னி தனியாக செஞ்சு சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இதுமாரி ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டா போதும். எதுவுமே சட்னி சாம்பார் தேவையில்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, மணி 10 மணி ஆயிடுச்சு. அவங்களே கூட ஹஸ்பண்டு குழந்தைங்க இருந்தால் கூட சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்றலாம் போல். இது வெந்துருச்சு ஒரு பக்கம். நல்லா வேகட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் கேரட்டு மிளகா எல்லாம் போட்டிருக்கோம். அது வெந்தால் தான் ரொம்ப டேஸ்ட், அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். வெந்துருச்சு. திருப்பிட்டோம் இதுவும் ரெண்டாவது தோசையும். ரெண்டாவது தோசையும் வெந்துருச்சு. ரெண்டு தோசையும் அதிகம். ஆனால் இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வாசமே அவ்வளோ வாசம் அடிக்குது. அது மாதிரி சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்ல. நீங்களும் இதுமாரி சமைச்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இதுக்கு பேர் நான் சொல்லாமல் விட்டுட்டேனே, ஆனியன் எக் ரோஸ்ட். செம்மையாக இருக்கா? சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, நான் சாப்பிட்டேன், டேஸ்ட்டு. அதனால தான் இதோட பேர் உங்ககிட்ட சொன்னேன். நீங்களும் சமைச்சு பாருங்கள், மறக்காமல் சமைச்சு பார்க்கணும். ஓகேவா? பாய்.